காலையில் தான்டா சொன்னேன் தண்ணி அடிக்காதுன்னு, மறுபடியும் தண்ணி அடிச்சுட்டு வந்து படுத்துட்டு இருக்கியாடா. மாப்பிள, டேய் மாப்பிள, டேய்.
ஏய், யாரா அது? போடா டேய்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என் வீட்டில் இரவு அங்கே இரவா இல்ல பகலா எனக்கும் மயக்கம்.
நெஞ்சு.
ஏய்,
என்னடா வந்து வந்து அமைதியா உட்காந்துருக்கா?
ஆ, போடா நீ வேற. மனசே சரியில்லடா.
ஏன் என்னாச்சு?
நம்ம காசையும் செலவு பண்ணிட்டு நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிறோம்.
ம்,
இது நம்ம யாருக்குமே தெரியவே மாட்டேங்குதுடா.
என்னடா சொல்ற?
உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஆ, நம்ம குடிக்கிறதுக்காக எவ்வளவு செலவு பண்றோம்னு உனக்கு தெரியுமா? ஆ?
என்ன
சரக்குக்கு இருநூத்தி இருபது ரூபா. எவ்வளோ? இருநூத்தி இருபது. கூல்ட்ரிங்க்ஸ் இருபது ரூபாய். இது இல்லாம இந்த சைடிஷ் வேற, சைடிஷ்க்கு நாற்பது ரூபா. ஆ? மொத்தத்துல சரக்குக்கு மட்டும் முன்னூறு ரூபாய். அப்ப ஒரு மாசத்துக்கு எவ்வளவு செலவு பண்றோம் தெரியுமா?
எவ்வளோ?
ஒன்பதாயிரம். வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய். ஆறு அக்கௌண்ட் காசு. நம்ம காசை கொடுத்து நம்ம குடிச்சிட்டு நம்மளே உடம்பு கெடுத்துக்கிறோம். எப்படி என்ன நிப்பாட்டணும் மச்சான்?
என்ன குடி நிறுத்தணுமா? காலையில ஒருத்தர் கூப்பிட்டு போறான் வா.
மச்சான், இந்த மாதிரிலாம் நிறைய தடவை சொல்லியாச்சு மச்சான்.
நிறுத்திடுவோம்.
சரி, ஒரே ஒரு வாட்டி குடிச்சினா, ஒரே ஒரு என்னடா மச்சான் அது?
போலாம்.
சொல்றது ஏய் மாப்பிள, நேரத்துல எந்திரிக்கிறது கூட ஒரு சுகமா இருக்குல்ல, ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கு.
ம் ஆமா மாப்ள, இதுக்கு இதுக்கப்புறம் இதை டெய்லி நீ அனுப்பிப்ப வா.
மாப்பிள எனக்கு ஒரு டவுட்.
ஆ
இல்ல, நீ சொன்ன நான் பாட்டுக்கு இந்த கயிறை கட்டிட்டேன், இதுக்கப்புறம் குடிச்சா என்னடா ஆகும்?
ம் சா சக்தி வந்த சாமி மாப்ள, நீ எங்க இதுக்கப்புறம் தண்ணி கிண்ணி போட்டுற போற, ரத்தம் நீக்கி தான் சாவ. வா, இந்த கயிறு கட்டின அத்தனை பேரும் அனுபவிச்சிருக்கானவே, எவனை வேணா கேட்டு பாரு.
ஏய் உண்மையாவா சொல்ற? ஏய் நீ சொன்னேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்து கயிறை வேற கட்டிட்டேன். எனக்கு என்னன்னு தெரியல, கயிறு கட்டினதுக்கு அப்புறம் வந்து ஒரே குடி நினப்பாவே இருக்கு மச்சான்.
அது அப்படித்தான் சாமி சோதிக்கும் மாப்ள, அதெல்லாம் பண்ணும். இதுக்கப்புறம் இதை விட்டுரு, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தீங்கன்னா அது பழகிரும் மாப்ள. வா, சக்தி வாய்ந்த சாமி தான் மாப்ள, தண்ணி மட்டும் போட்டுறாதப்பா, வாப்பா.
இந்த சாமி உண்மையிலேயே சக்தி வாய்ந்த சாமியா? நீ சொன்ன நான் பாட்டுக்கு கட்டிட்டேன், என்ன பண்றதுன்னு தெரியல.
எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோ, எல்லாம் காப்பாத்துவா.
ஏய், ராஜா கைய வச்சா ஏய் ஏய் அது வாங்க போனதில்லை. யாராவது தள்ளுறது? டேய் ஏய் ஏய் டேய், டா, அடங்க. அம்மா, ஐயோ, ஐ, ஏய், யாரா அது என்ன தள்ளுனது? டேய், அடங்க.
ஆனா கட்டித்தினி காலையில் தாண்டா சொன்னேன் தண்ணி அடிக்காதுன்னு, மறுபடியும் தண்ணி அடிச்சுட்டு வந்து படுத்துட்டு இருக்கேடா மாப்ள. டேய் மாப்ள, டேய் மாப்ள, டேய்.
டேய், யாரா அது?
சாமி கயிறு எல்லாமே நம்ம நம்பிக்கை தான். நம்ம மனசாட்சி தான் அந்த நம்பிக்கை. நம்ம மனசாட்சிக்கு நம்பிக்கையா இருங்க.
அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் kalam சேனல் நண்பர்கள்.